நாம் ஏதாவது தான தர்மங்கள் செய்வதற்கு உட்பட்டால் சைத்தான் வருவான். நீ சம்பாதிச்ச காசையா நீ செய்யற, அடுத்தவங்களுக்கு தோதுற, குடும்பத்தில் உள்ள எப்படி பணம் உனக்கு என்ன, உன் அண்ணன் தம்பி எப்படி இருந்தா உனக்கு என்ன, நீ சம்பாதிச்ச காசு உனக்கு சொந்தமானது, அவர்களுக்கு கொடுத்து உதவாத, அவர்களுக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் செய்யாத என்று என்ன செய்வான்? சைத்தான் நம்மிடத்திலே வருவான். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், சைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு என்ன செய்கிறான்? எச்சரிக்கிறான். நீ செலவழிச்ச உனக்கு வறுமை வந்துடும், நீ சம்பாதிச்ச காசு, நீ வெளிநாட்டில் உருவாக்கிய காசு, இந்த காசை கொண்டு போய் குடும்பத்துக்கு கொடுக்கிற, ஏழை பாழைகளுக்கு கொடுக்கிற, வறுமையில வாடிகளுக்கு கொடுக்கிற, கொடுக்காத. அப்படி நீ கொடுத்தா உனக்கு என்ன செய்யும்? வறுமை வந்துடும் அப்படின்னு சொல்லி சைத்தான் நமக்கு என்ன செய்வான்? அப்படியே பயமுறுத்தாட்டுவான். எல்லாவற்றையும் பிறருக்கு நான் கொடுத்து உதவி அதன் மூலமா சந்தோஷம் அடைவனை தவிர உன்னுடைய பேச்சுக்கு நான் ஒருபோதும் கட்டுப்பட மாட்டேன் என்று எந்த முஸ்லிம் முடிவெடுக்கிறானோ அவன்தான் உண்மையான அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்க முடியும்.